Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோம் லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு இந்த முற்றொருமைகளில் இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். அதற்கு நம்ம இடது பக்கத்தை எடுத்து சுருக்கி வலது பக்கம் வரத மாதிரி நம்ம நிரூபிக்கணும். ஸோ முதல் கணக்கில் cot theta plus tan theta அப்படிங்கிறது left hand side. So left hand side எல்ஹெச்எஸ்ஸை first நம்ம எடுத்துருக்குறோம். Cot theta plus tan theta. நமக்கு தெரியும் tan theta equal to sine by cos, sine theta by cos theta. அப்போ காட் தீட்டாங்கும்போது காஸ் தீட்டா பை சைன் தீட்டாவாக இருக்கும். ஸோ அது ரெண்டையும் எடுத்து எழுதிக்கிறேன். Cot theta equal to cos theta by sine theta. இது அப்படியே நம்ம இங்கே பிரதிடுறோம். ஸோ காட் தீட்டாவுக்கு cos theta by sine theta plus tan தீட்டாவுக்கு sine theta by cos தீட்டான்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிமா எடுக்கும்போது இங்கே சைன் தீட்டா இருக்குது, இங்கே காஸ் தீட்டா இருக்குது. ஸோ நமக்கு மீச்சிமா சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த டேர்மில் பகுதியில் சைன் தீட்டா இருக்கிறதுனால இந்த காஸ் தீட்டாவால் இங்கே பெருக்கணும். இங்கே பகுதியில் காஸ் தீட்டா இருக்கிறதுனால சைன் தீட்டாவை இங்கே பெருக்கணும். ஸோ காஸ் தீட்டா பெருக்கல் cos theta cos square theta, sine theta பெருக்கல் இந்த சைன் தீட்டா சைன் ஸ்கொயர் தீட்டாவாக மாறிடும். இப்போ நமக்கு இன்னொரு முற்றொருமை தெரியும், sine square theta plus cos square theta equal to ஒன்று. அதை இந்த இடத்துல நம்ம பிரதிடுறோம். So cos square theta plus sine square தீட்டாக்கு மதிப்பு ஒன்று. ஸோ ஒன்று பை சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா. இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஒன்று பை சைன் தீட்டா பெருக்கல் ஒன்று பை காஸ் தீட்டா. ஒன்று பை சைன் தீட்டாவுக்கு நமக்கு மதிப்பு தெரியும் கொசிக்கன் தீட்டா. அதே மாதிரி ஒன் பை காஸ் தீட்டாவுக்கு சீக்கன் தீட்டா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இது ரெண்டையும் நம்ம பிரதிடுறோம். So one one by sine தீட்டாவுக்கு பதிலாக கொசிக்கன் தீட்டா பெருக்கல் ஒன் பை காஸ் தீட்டாவுக்கு பதிலாக சீக்கன் தீட்டா. இதை வந்து பெருக்கற் பலனில் இருக்கிறதுனால நம்ம மாற்றி எழுதிக்கலாம். ஸோ சீக்கன் தீட்டா பெருக்கல் கொசிக்கன் தீட்டா, இதுதான் நமக்கான வலது பக்கம். ஸோ இது ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். ஸோ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்து அதை விரிவுபடுத்தி ரைட் ஹேண்ட் சைடு நமக்கு வந்துருச்சு. So L H S left hand side equal to R H S right hand side என நிரூபிக்கப்பட்டது. ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு.
இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கில் இருக்கக்கூடிய முற்றொருமையை பார்க்க போகிறோம். Tan power four theta plus tan square theta equal to secant power four theta minus secant square theta. So இதில் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்து ரைட் ஹேண்ட் சைடாக விவரிக்க போகிறோம். So tan power four theta plus tan square theta. இது ரெண்டுலையும் நம்ம ஒரு டேர்மை பொதுவாக எடுக்கலாம். என்ன அப்படின்னா இங்கே ஸ்கொயர் இருக்குது, இங்கே நான்கு பவர் வந்து நான்கு இருக்குது. ஸோ நம்ம tan square theta அப்படிங்கிறது ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்கும். ஸோ tan square தீட்டாவை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே நமக்கு ஒரு tan square theta இருக்கும். ப்ளஸ் இங்கே tan square தீட்டாவை வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே ஒரு ஒன்று இருக்கும். இதில் நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா one plus tan square theta equal to secant square theta. இந்த ஃபார்முலாவை இந்த இடத்துல யூஸ் பண்ண போகிறோம். One plus tan square theta equal to secant square theta. So tan square theta இதுலேருந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? சீக்கன் ஸ்கொயர் தீட்டா இந்த ஒன்று அந்த சைடு போயிடும், மைனஸ் ஒன்று. So tan square theta equal to secant square theta minus ஒன்று. Tan square தீட்டாக்கு பதிலாக இதுலேருந்து மதிப்பெடுத்து எழுதியிருக்கிறோம். அதே மாதிரி ஒன்று பிளஸ் tan square தீட்டாவுக்கு மதிப்பு நமக்கு தெரியும் சீக்கன் ஸ்கொயர் தீட்டா, அதையும் பிரதிட்டுக்கிறோம். இப்போ நம்ம இந்த சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவெல்லாம் இங்கே உள்ள பெருக்க போகிறோம். ஸோ சீக்கன் ஸ்கொயர் தீட்டா பெருக்கல் சீக்கன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ், இங்கே மைனஸ் இருக்கிறதுனால ஒன்று பெருக்கல் இந்த சீக்கன் ஸ்கொயர் தீட்டா. இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? சீக்கன் பவர் ரெண்டு, பவர் ரெண்டுங்கும் போது ரெண்டையும் கூட்டும் போது நான்காயிரம். சீக்கன் பவர் நான்கு தீட்டா மைனஸ் ஒன்று பெருக்கல் secant square theta secant square theta. இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட right hand side. So R H S நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது. நம்ம ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு.